இன்றைய நாளில் ரட்சிப்பு என்ற தலைப்பில் எனக்கு கொடுக்கப்பட்டதான இரண்டாம் வார்த்தை குறித்து பேச உள்ளேன். ஆஹ் இன்றைக்கு நீ என்னோட கூட பரதீசில் இருப்பாய். லூக்கா இருபத்தி மூணு நாற்பத்தி மூணு எடுத்து வாசிப்போம்.
இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாக மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார்.
இயேசு வந்து யாரை பார்த்து சொன்னார் அப்படின்னா, அது கள்வனை பார்த்து. கள்வன் அப்படின்னா நம்ம பாஷையில களவாணி அல்லது திருடன் அப்படின்னு அர்த்தம். இங்கே வந்து குற்றவாளி அப்படின்னு இன்னொரு இடத்துல போட்டிருக்குது. இந்த குற்றவாளிகள் அல்லது வந்து கள்வன் ரெண்டுமே வந்து ஒரே அர்த்தத்தை குறிக்கிறது. நம்ம பைபிளில் வந்து தள்ளுபடி ஆகமம் அப்படின்னு ஒரு ஆகமத்தில் அவங்களுடைய பெயர் குறிப்பிடப்பட்டிருக்குது. இங்கே பைபிளில் நமக்கு இல்லை, என்ன இருந்தாலும் அவர்களை வந்து இடது பக்கம் உள்ள அந்த க கள்வன் பெயர் வந்து ஜஸ்டாஸ் என்றும், வலது பக்கம் உள்ள அந்த கள்வனின் பெயர் வந்து டிஸ்மாஸ் என்றும் போடப்பட்டிருக்கிறது. நம்ம இது தேவையில்லை, இருந்தாலும் நான் சொல்கிறேன் எதற்காக அப்படின்னா, ரெண்டு கள்வர்கள் வந்து ஒரே மாதிரியான சிந்தனை, ஒரே மாதிரியான எண்ணம் உடையவர்களாய் அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தே போய் அந்த கொள்ளையடிப்பாங்களா, அந்த மாதிரியான மனம் ஒன்று இருந்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் வந்து ஒரு கள்வன் மாத்திரம் வந்து மனம் திரும்பினான். ஒருவன் வந்து இயேசுவை வந்து நிந்தித்தான். அதை நம்ம பார்ப்போம். மார்க் பதினைந்து முப்பத்தி ரெண்டில் மார்க் பதினைந்து முப்பத்தி ரெண்டு.
நாம் கண்டு விசுவாசிக்கத்தக்கதாக இஸ்ரவேலுக்கு ராஜாவாகிய கிறிஸ்து இப்போது சிலுவையிலிருந்து இறங்கட்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள். அவரோடே கூட சிலுவையில் அறையப்பட்டவர்களும் அவரை நிந்தித்தார்கள்.
மற்ற கீழே இருந்த போர்ச்சேவகர்கள், மற்ற ஜனங்கள், வேத பாரகர், பரிசேயர்கள் எல்லாரும் வந்து அங்கே சூழ கீழே நிற்கிறாங்க. அவர்களும் வந்து இயேசுவை வந்து சொல்கிறாங்க. நிந்தித்தார்கள்னா நிந்தனையான வார்த்தைகள்லாம் நமக்கு சொல்ல தேவையில்லை. பலவிதமான தீமையான வார்த்தைகளை குறித்து இயேசு வந்து சொல்லியிருப்பாங்க அந்த நாளில். ஆனாலும் வந்து இந்த கள்வர் ரெண்டு பேருமே சொல்கிறாங்க, ரெண்டு பேருமே நிந்தித்தார்கள் என்று வேதத்தில் வந்து போடப்பட்டிருக்கிறது. ஆனாலும் ஒரு கள்வன் என்ன சொல்கிறான்னா, நாம தான் வந்து பாவம் செய்தோம், நாம தான் வந்து குற்றம் செஞ்சோம், நம்ம வந்து அநேக பாவங்கள் நிமித்தம் இந்த தண்டனை ஏற்ப நமக்கு ஏற்றுக்கப்பட்டிருக்குது. ஆனால் அவர் எந்த ஒரு பாவமும் செய்யலை, அவர் வந்து எந்த தவறும் செய்யலை. ஆனாலும் அவர் வந்து நம் நம்மை போல் அவர் சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கார். நடுவில் வந்து இயேசு கிறிஸ்துவும் வலது பக்கமும் இடது பக்கமும் அந்த ரெண்டு கள்வர்கள் அறையப்பட்டுட்டாங்க. ஏன்னா பைபிளை வந்து சொல்லிருக்கு, ஏன் சிலுவையில் வந்து தனியாக அரைஞ்சிருக்கலாமே அப்படின்னு நம்ம நினச்சி நான் நினச்சிருக்கிறேன். ஆனால் அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டார் என்று அந்த வேத வாக்கியம் நிறைவேறும் வண்ணமாக அந்த கள்வர்கள் நடுவில் இயேசு கிறிஸ்து வந்து ம சிலுவையில அறையப்பட்டு தொங்கிட்டு இருக்காரு. இப்போ அந்த கள்வன் வந்து தன்னுடைய பாவத்தை அந்த நாளையில வந்து அறிக்கையிட்டான். இந்த ஒரு கள்வன் வந்து நிந்திக்கிறான், ரெண்டு பேரும் நிந்தித்தாங்க. ஆனாலும் ஒருத்தன் வந்து இயேசு கிறிஸ்துட்ட சொல்றான், என்னுடைய பாவத்தை மன்னிங்க, நீங்க வந்து ப-, வரும்போது உம்முடைய ராஜ்யத்தில் வரும் பொழுது என்னை நினைத்தருளும் அப்படின்றான். அப்ப அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குது, நமக்கு எ-, நம்ம கிறிஸ்தவங்களா இருக்கிறோம், நம்ம மரிச்ச பிறகு எங்க போவோம் என்ன பண்ணுவோன்றது அநேகருக்கு இந்த நாளிலும் தெரியாம இருக்கலாம். ஆனா அந்த நாள்ல வந்து அவன் திருடன் தான், ஆனாலும் அவன் தெரிஞ்சிருக்கு இயேசு கிறிஸ்து ஒரு நாள்ல வருவாரு, நம்மளை எல்லாத்தையும் எல்லாரையும் கூட்டிட்டு பரலோகத்துக்கு போவாரு அப்படின்னு தெரிஞ்சிருக்கு. ஆனா பாவம் செஞ்சா போக முடியாது, நம்ம தப்பு செஞ்சு நம்ம சிலுவையில தொங்கிக்கிட்டு இருக்கோமே, எப்படி போவோன்ட்டு அவன் நினைச்சிட்டு இயேசு கிறிஸ்து அந்த நேரத்துல மன்னிப்பு கேட்கிறான். கடைசி தருவாயில் மரணம், இன்னும் கொஞ்ச நா-, நேரத்துல வந்து ஜீவன் போகும், கழுகுலாம் வந்து கண்ணை கொத்த போது அவங்களுடைய, அஹ், உயிர் வந்து துடி துடி சாக போறாங்க. அந்த கடைசி நிமிஷத்துலயும் அவன் வந்து சொல்லுறான், என்னை வந்து மன்னிங்கப்பா, என்னை நினைத்தருளும் அப்படின்னு சொல்லிட்டு இயேசு கிறிஸ்துட்ட கேட்கிறான். இப்ப நாம எத்தனை பேர் வந்து அந்த கடைசி நிமிஷத்துல கூட நம்மளுடைய பாவங்களை அறிக்கை செய்யாம இறந்து போறவங்களும் உண்டு. மனசுல அந்த கசப்பு, வைராக்கியம் இதெல்லாம் வச்சுக்கிட்டே இருக்கிறோம். அந்த மாதிரியான காரியங்களை விட்டுட்டு நம்ம அந்த இயேசு கிறிஸ்துவை நம்ம வந்து ஒப்புரவாகணும். நம்ம ரட்சிக்கப்பட்டது நிமித்தமே எதற்காக அப்படின்னா, ரட்சிப்பு வந்து இலவசம், இது எல்லாருக்கும் வந்து கிடைக்கல. ஆனா நமக்கு கிடைச்சிருக்கு, நம்ம சந்தோஷப்படணும். நம்ம வந்து கிரியையினால நம்ம ரட்சிக்கப்பட்டு வரல, நம்மளோட தேவன் வந்து நம்மளை வந்து அவருடைய கிருபையினால ரட்சிக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு எபேசியர் ரெண்டு எட்டு ஒன்பதுல வாசிக்கிறோம். அதே போல வந்து மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்கிறது என்று யோவான் ஸ்நானகர் வந்து பிரசங்கித்திருக்கிறார். அதனால கேள்விப்பட்டிருப்பாங்க, அநேக ரட்சிப்பு குறித்து அநேக வந்து கேள்விப்பட்டிருக்கோம். நான் இப்போ உங்களுக்கு சுருக்கமா ஒரு சின்ன கதையை சொல்றேன். நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வசனம் தான். ஆஹ் லூக்கா பத்தொம்போது மூன்றாம் அதிகாரம் முதல் பத்துல இருக்குது. அதை வாசிக்க வேணா நான் சொல்றேன். சகேயுவை பத்தினதான ஒரு சின்ன கதை. சகேயு வந்து தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஒரு குள்ளனான மனிதன். அவர் வந்து வரி வசூல் பண்ணிட்டு எல்லாரையும் வந்து பிடிக்காதவனா வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு மனுஷன் வந்து எப்படி இயேசு கிறிஸ்துவ கேள்விப்பட்ட நிமித்தமா இயேசு எப்படிப்பட்டவரோ நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காட்டத்தி மரத்தின் மேல ஏறி அங்கிருந்து இயேசு வர வழியில பார்த்துக்கிட்டு இருக்கான். ஆனா இயேசுக்கு தெரியும், இங்கேருந்து காட்டத்தி மரத்தின் மேல சகேயு நின்னு பார்த்துட்டு இருக்கிறது தெரியும். அப்போ அவர் சொல்றாரு, இன்றைக்கு இன்றைக்கு அப்படின்னு எங்க போட்டிருக்குது, சிலுவையில தொங்கும் பொழுது சொல்றாரு, இன்றைக்கு நீ என்னோட கூட பரதீசில் இருப்பாய் என்று குற்றவாளி பார்த்து சொல்றாரு. அதே வார்த்தை இன்றைக்கு உன்னுடைய வீட்டிற்கு ரட்சிப்பு வந்தது அப்படின்னு சகேயுவின் வீட்டுல சொல்றாரு. சகேயுவை பார்த்து சொல்றாரு. சகேயு வந்து அவர் ஏ-, ஏற்றுக்கொண்டான். அதாவது இயேசு கிறிஸ்துவ உள்ளத்துல ஏற்றுக்கொண்டது நிமித்தம் அவன் வீட்டுக்கு அழைக்கிறான். அந்த வீட்டு அவனுக்குள்ள ரட்சிப்பு வந்தது. அப்போ அவன் பாவங்களை அறிக்கை செஞ்சான். அநேக நமக்கு தெரியும், நமக்கு தெரியாத விஷயங்கள் இல்லை. நான் வந்து ஒருத்தன் அநியாயமா வாய்ந்தா நான் அவளை தனியாக கொடுத்துட்டேன் அப்படின்ட்டு நான் தன்னுடைய பாவங்களை அறிக்கை செய்-, அறிக்கை செய்து விட்டு விட்ட நிமித்தமா அவர் ரட்சிப்பு ரட்சிக்கப்பட்டா. அந்த நாளில் கூட அது போல நம்முடைய வாலிப பிள்ளைகள் யாரும் இல்லை. வாலிப பிள்ளைகளுக்காக இந்த வசனத்தை நான் எடுத்தேன்.
நம்ம வந்து இயேசு கிறிஸ்து வந்து பெஸ்ட் ஃப்ரெண்டாக வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளணும். ரட்சகராக நம்ம எல்லாரும் ஏற்றுக்கொண்டோம். அதே சமயத்தில் எப்பொழுதுமே நம்ம வந்து காலேஜ் போகும்போது, ஸ்கூலுக்கு போகும்போது, வரும்போது எல்லாருக்குமே தான் இருந்தாலும் விசேஷ விதமாக நான் அந்த வாலிப பிள்ளைகளுக்கு சொல்லணும். சின்ன பிள்ளையிலேருந்து வாலிபர் பெரியவர் எல்லாத்துக்கும் நான் அந்த வசனம் எடுத்து வைப்பேன். நான் இந்த நாளை யாரும் வாலிபர்கள் வரல, ஒரு சிலராக இருந்தாலும் நீங்கள் எல்லாம் முதியவர்களாக இருந்தாலும் வாலிபர்கள் தான். அதான் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு யார் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு யாருன்னா இயேசு கிறிஸ்துவ மாத்திரம் தான் இருக்கணும். பக்கத்து வீட்டுக்காரங்க, சொந்தக்காரங்க அவங்கெல்லாம் வந்து செகண்டரி தான். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு யார் அப்படின்னா இயேசு கிறிஸ்து தான் ஃபஸ்ட் நம்ம ஃப்ரெண்டு. அப்போ இந்த சகேயு போல ரட்சிப்பு நமக்கு வந்தது. இந்த ரட்சிப்பு வந்து நம்ம எதிர்த்து ஏற்றுக்கொண்டோம். ஆனால் அது சும்மா இருந்துடக்கூடாது. அதே போல் இந்த ரட்சிப்பை மற்றவர்களுக்கு அறிவிக்கணும். டைமில் அதனால நான் ஷார்ட்டாக சொல்லிட்டு போயிட்டுருக்கேன். ரெண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் ஒன்று டு பதினாறு வாசிக்க வேண்டாம். பதினாறாம் வசனம் மட்டும் வேணால் வாசிங்க, கடைசி வசனம். ரெண்டு ராஜாக்கள் ஏழு ஒன்று ஒன்று முதல் பதினாறுல பதினாறாவது வசனத்துல
அப்பொழுது ஜனங் அப்பொழுது ஜனங்கள் புறப்பட்டு சீரியரின் பாளையத்தைக் கொள்ளையிட்டார்கள். கர்த்தருடைய வார்த்தையின்படியே ஒரு மரக்கால் கோதுமை மா ஒரு சேக்கலுக்கும் இரண்டு மரக்கால் வாற்கோதுமை ஒரு சேக்கலுக்கும் விற்கப்பட்டது.
இது கதை எல்லாத்துக்கும் நமக்கு தெரியும். எலிசா தீர்க்கதரிசி வந்து பஞ்சம் கொடுமையா இருந்தது அந்த தேசத்துல. அப்போ வந்து பஞ்சத்து நிமித்தம் வந்து ரொம்ப ஒரு ஸ்திரீகள் ரெண்டு பேரும் என் பிள்ளைய இன்னைக்கு சாப்பிடுவோம், உன் பிள்ளைய நாளைக்கு சாப்பிடுவோம், பிள்ளைகளை சமைத்து சாப்பிட்ற அளவுக்கு பஞ்சம் கொடிதா இருக்கிற சமயத்துல ராஜாட்ட போய் சொல்றாங்க. இப்போ இந்த எலிசாவை எப்படியாவது கொல்லணும் அப்படின்னு இந்த ராஜா வந்து திட்டமிடுறாரு. இப்போ எலிசா அங்கே வர்றாரு. அங்கே வரும்போது இன்றைக்கு வந்து ஒரு மரக்கால் வார்கோதுமை கோதுமை வந்து ஒரு சேக்கலுக்கும் ரெண்டு மரக்கால் வார்கோதுமை ஒரு சேக்கலுக்கும் விற்கப்படும் சொல்றாரு. இது நம்புறதுக்கு யாருக்குமே சாத்தியக்கூறு இல்லை. ஏன்னா பஞ்சம் ரொம்ப கொடுமையா இருக்கு. அந்த சமயத்துல வந்து நான்கு குஷ்டரோகிகள், நல்லவங்கள்ல நார்மலா இருக்கிறவங்கல்ல, வியாதியஸ்தர்கள், குஷ்டரோகிகள், பாளையத்திற்கு புறம்பாய் உள்ள அந்த குஷ்டரோகிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த கதையை ஷார்ட்டா சொல்றேன். தேசத்துக்குள்ள உள்ள ஊருக்குள்ள வர முடியாது அவங்க குஷ்டரோகிகள் வந்து இப்போ மாதிரி வந்து நம்ம எல்லாரையும் சரிசமமாக பார்க்குறோம். ஆனால் அந்த நாட்களில் வந்து குஷ்டரோகிகளை ஊருக்கு வெளியில வச்சுடுவாங்க. இப்போ உள்ளே வர முடியாது. நம்ம ஊருக்குள்ள போனாலும் நம்மளை கொன்று போட்டுருவாங்க, சாப்பாடும் கிடைக்காது, பஞ்சம் அவங்களுக்கு கிடைக்காம இருக்கும்போது நம்ம பாளையத்துக்கு புறமே போனோம்னா அங்கே சீரியாவில் வந்து இராணுவம் வந்திருக்குது. அங்கே போனால் அவங்க கொன்னாலும் கொன்றுவாங்க. இருந்தாலும் அங்கே போவோம், நம்ம சாப்பாடு கிடைச்சா சாப்பிடுவோம், இல்லாட்டி செத்தாலும் சாவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறாங்க. அந்த சிரியா பாளையத்துக்கு போகும்போது இராணுவத்தினர்களுக்கு கர்த்தர் வந்து இரைச்சல் சத்தத்தை, இராணுவ சத்தத்தை க கட்டளையிட்டாராம். இந்த இஸ்ரவேல் ராஜா வந்து என்ன பண்ணிட்டான், எகிப்திலிருந்து உதவிக்கு இராணுவத்தை வரவழைச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயந்துக்கிட்டு எல்லாத்தையும் ஆடு கழுதை குதிரை, ஆடு இல்லை சாரி குதிரை அண்டு கழுதை அது எல்லாத்தையும் விட்டுட்டு அவங்க கொண்டு வந்த சாப்பாடு, அதே போல் தங்கமும் வெளியே கொண்டு வந்தாங்களே, எது கொண்டு வந்தாங்கன்னு தெரியல. யுத்தத்துக்கு போகிறாங்க, அவங்க கூடாரத்துக்குள்ளே என்ன இருந்துச்சான், தங்கம் இருந்துச்சான், வெள்ளி இருந்துச்சான், எல்லாத்தையும் விட்டுட்டு ஒன்று உயிர் தப்புனா போச்சு, செத்தா நம்ம போச்சுடா, நம்ம உயிர் மட்டும் பொழைச்சா போதும், நம்ம எத்தனை நேரங்களில் ஓடுறோம், அது போல் ஓடியே போயிட்டாங்களா எல்லாரும். இந்த நான்கு குஷ்டரோகிகளும் போய் அந்த ஃபஸ்ட்டு ஒரு கூடாரத்துக்குள்ளே போயிருக்காங்க. ஒருத்தர் இல்லை, சரி யாருமே இல்லை, எங்கே போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு சாப்பாடெல்லாம் வச்சுருந்துருக்கிறாங்க. எல்லாம் சாப்பிட்டு திருப்தியாக சாப்பிட்டு தங்கத்தையும் வெள்ளை வெள்ளியையும் வஸ்திரங்களும் கொண்டு வந்தாங்களா, மாற்று வஸ்திரங்கள்லாம் நிறைய கொண்டு வந்திருப்பாங்க போல. இப்போ நிறைய நாள் அங்கே தங்கி வந்து ஸ்டே பண்ணி அவங்க யுத்தம் நடத்துவாங்க போல எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. அதே போல் மறுபடியும் ரெண்டாவது கூடாரத்துக்குள்ள போகிறாங்க, அங்கேயும் அதே மாதிரி எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க, சாப்பிட்டாங்க, திருப்தியாக சாப்பிட்டு முடிச்ச பிறகு அவங்க யோசிக்கிறாங்க, நான்கு பேரும் குஷ்டரோகிகள் ஊருக்குள்ளே போக முடியாது, இருந்தாலும் என்ன சொல்கிறாங்க, நம்ம சாப்பிட்டு திருப்தி ஆகிட்டோம், நம்ம மக்கள் அங்கே வந்து பஞ்சத்தில் செத்துட்டு இருக்காங்க, இதை போய் நம்ம அவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உள்ளே போய் வந்து சொல்கிறாங்க. அந்த நற்செய்தி இன்னைக்கு நாம இன்றைக்கு அப்படிங்கிற வார்த்தை இருக்கனால இதை நான் சொல்கிறேன். இன்றைக்கு வந்து நற்செய்தி அறிவிக்கும் நாள், நாம் வந்து மௌனமாக இருந்தால் நமக்கு வந்து என்ன ஆகும், குற்றம் நம்ம மேல் சுமரும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நான்கு பேரும் வந்து யாரும் நல்லவங்க இல்லை, நல்லா படித்தவங்க இல்லை, குஷ்டரோகிகள் வியாதியஸ்தர்கள் வந்து தேவனுடைய அந்த வார்த்தையை சொல்றதுக்கு எங்க வராங்க, ஊருக்குள்ள வந்து சொல்றாங்க.
பொழுது விடிந்தது, குற்றம் நம்மேல் சுமரும்.
அதே போல அரண்மனைக்கு அறிவிக்கப்படுது. அங்க போய் எல்லாரும் அந்த தானியங்கள்லாம் கொண்டு வந்து வச்சு அன்றைய நாள் அந்த தீர்க்கதரிசி சொன்ன அந்த வார்த்தை நிறைவேறும் வண்ணமாக ஒரு மரக்கால் வார் கோதுமை வந்து ஒரு சேக்கலுக்கும், ரெண்டு மரக்கால் வார்கோதுமை ஒரு சேக்கலுக்கும் விற்கப்பட்டது.
ஒரு செ ஒரு செ
இது வந்து தீர்க்க தரிசனம் அன்று நிறைவேறுது. அந்த வார்த்தை வந்து மாறாதது. கர்த்தர் வந்து சொன்னார்னா அதை நிறைவேற்றப்படும். அதனால இந்த இன்றைக்குன்ற வார்த்தையை குறித்து நான் சொல்லிட்டேன், ரட்சிக்கப்பட்டோம், நம்ம ரட்சிப்பை வந்து மற்றவர்களுக்கு சொல்லணும். நாம மட்டும் ரட்சிக்கப்பட்டு நான் நல்லா இருந்தால் போதும், பரலோகத்துக்கு போனால் போதும் அப்படின்னு இல்லாமல் அந்த குஷ்டரோகிகள் போல மற்றவங்களுக்கும் இந்த ரட்சிப்பை வந்து எடுத்து சொல்லணும். அது போல என்னோட கூட பரதீசில் இருப்பாய் அப்படின்ட்டு குற்றவாளி பார்த்து சொல்றாரு. பரதீசு அப்படி அப்படின்னா ஆபிரகாமின் மடி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். அந்த ஐஸ்வர்யவானும் லாசரும் மரிக்கிறாங்க ஒரே சமயத்துல. அந்த லாசர் வந்து மரித்த பின்பாடு பரதீசு அப்படிங்கிற ஆபிரகாம் மடியில போய் இளைப்பாறினார் அப்படின்னு வேதத்தை நம்ம வாசிக்கிறோம். நான் அநேகர் வந்து சொல்றாங்க பரதீசு அப்படின்னா மூன்றாம், அதாவது இப்போ நம்ம இருக்கிற வானமும் பூமி ரெண்டாவது வானம். ஃபர்ஸ்ட் வந்து நோவா காலத்தை அழைக்கப்பட்டது, மூன்றாவது வானம் பூமி உருவாகும். அப்பொழுது வந்து பரதீஸ் அப்படின்னா தேவனுடைய தோட்டம். அந்த தேவனுடைய தோட்டம் எதுனா ஏதேன், அது இந்த மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனி இது தருவே அப்படின்னு சொல்றாங்க. அதே எப்படியோ சரி அது தெரியல நமக்கு. இருந்தாலும் பரதீசில போய் நம்ம இருப்போம், இளைப்பாறுவோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை குறித்து வந்து பரதீசை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால வந்து முடிவில்லா ஸ்தலம் அது வந்து அந்த பரதீசு அப்படின்னா நமக்கு நித்திய ஜீவன், நம்ம வந்து தேவனோடு கூட அரசால போகிற அந்த இடமாக இருக்கும். அதனால பரதீசுக்கு அந்த கள்வன் போய் இருப்பான், இளைப்பாறுவான் அப்படின்றது நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். நம்ம வந்து பாக்கியவான்கள் தான். இவங்க எல்லாரும் வந்து சொல்றாங்க, நான் நீ சிலுவையில இருந்து இறங்கி வா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா கண்டு விசுவாசித்தாதான் நாங்க ந-, நம்புவோம்னு சொன்னாங்க. ஆனா நம்ம காணாமல் விசுவாசித்து நமக்காக இயேசு ஒரு நாள் பிறந்தார், ஒரு நாள் அடிக்கப்பட்டார், ஒரு நாள் வந்து மரித்தார், ஒரு நாள் மீண்டுமாய் உயிர்த்தெழ போறாரு அப்படின்ற அந்த சத்தியத்தை நம்ம அறிந்தவர்களாய் நம்ம ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருக்கு இழைத்திருக்கிற நம்ம எல்லாருமே பாக்கியவான்கள் தான். ஆனா இவங்க வந்து அநேகர் வந்து அந்த நாளில ஏற்றுக்கொள்ளப்படலை. ஆனாலும் ஒரு சிலர் மாத்திரம் இயேசு கிறிஸ்து மரிக்கும் அந்த தருவாயில கூட அந்த கள்வன் ரட்சிக்கப்பட்டான், அடுத்து வந்து ஒரு சேவகன் ரட்சிக்கப்பட்டான் அப்படின்னு பைபிளை பார்க்கிறோம். அந்த சேவகன் வந்து ஈட்டியை வந்து விழாவுல குத்தும் போது ரத்தமும் நீரும் வந்து கடைசி நிமிஷத்துல வந்துச்சான். ரத்தம் ஃபுல்லா சொட்-, சொட்ட சொட்ட அடிச்சுட்டாங்க. உமிழ்நீர்னால துப்பி அவரை என்ன எந்த நிந்தனைக்கு உட்படுத்தினாலும் அத்தனையும் பட்டாங்க. நிந்திக்கப்பட்டார் அப்படின்னு வார்த்தை வேதத்துல இருக்கனால சொல்றேன். அப்போ முள்முடி சூடப்பட்டது, நம்ம சிந்தையில பாவம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் கடைசியில ஈட்டி விழாவில் குத்தப்பட்டதுன்னா அது அநேகமா இருதயத்தை போது குத்திருக்கும். அங்க இருந்து ரத்தமும் நீரும் வெளியில வந்திருக்கும். அந்த நிமிஷத்துல ஒரு சொட்டு ரத்தம் வந்து, நான் போன வருஷம் இதை சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், அந்த சேவகனுடைய ஒரு சேவகனுடைய கண்ணு வந்து ஒரு கண்ணு தெரியாம இருந்திருக்கு. அது ஒரு சொட்டு ரத்தம் பட்ட உடனேயே அவன் கண்ணு தெளிவாயிடுச்சான். அப்போ அந்த சேவகன் வந்து தேவனை மகிமைப்படுத்தினான்னு போடுறாரு. அப்ப அவன் சாகும் தருவாயிலும் கூட கள்வன் ரட்சிக்கப்பட்டான், தேவதூதன் ரட்சிக்கப்பட்டான். இதை பார்த்து அநேகர் ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க. ரட்சிப்புக்குள்ளா வராமல் இருந்திருக்க மாட்டாங்க. அதனால நாம ரட்சிக்கப்பட்டது மாத்திரம் இல்லாம மற்றவர்களும் இந்த ரட்சிப்பை குறித்து அந்த நான்கு குஷ்டரோகிகளை போல கர்த்தருடைய அன்பை பற்றி மற்றவர்களுக்கு சொல்லுவோம். அதை நாம வந்து இதுவரை செய்யல, நானும் தான் இன்க்ளூடிங். அதனால இனிமேல்டாவது இந்த நாளில் வந்து ரட்சிப்பை மற்றவங்களுக்கு அவருடைய அன்பை வந்து நம்ம அறிவிக்கிறவர்களாக காணப்படுவோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக.